சேர நாட்டு கலங்களை கண்டாலே பிற நாட்டு கலங்கள் கடலில் உரிமையுடன் இயங்குவதற்கு அஞ்சின. சினமிகு தானை வானவன் குடமடல் பொலந்தரு நாவாய் ஓட்டிய அவ்வழி பிறர்கலம் செல்லாது என புறநானூறு பாடலால் அறிய முடிகிறது. சேர நாட்டை ஆண்ட சேர மன்னர் இரு கிளையினராக காணப்படுகின்றனர். ஒரு கிளையினர் உதியன் சேரலாதன் வழியினர், மற்றொரு கிளையினர் இரும்பொறை வழியினர். இவருள் முன்னவர் வஞ்சியை தலைநகராக கொண்டும் உள்நாட்டு பகுதியினையும், பின்னவர் தொண்டியை தலைநகராக கொண்டு கடற்படை பகுதியையும் ஆட்சி புரிந்தனர். சோழ நாடு சோழவள நாடு என்றும் பாண்டிய நாடு பாண்டிவள நாடென்றும் வழங்கியதுண்டு. அவற்றைப் போலவே சேர நாடு சேரவள நாடு என்று தொடக்கத்தில் வழங்கி பின்பு சேரலர் நாடு என மாறிவிட்டது. சேரலர் என்ற பழம்பெயர் பிற நாட்டு மக்களால் கேரளர் என வழங்கப்பட்டது. அதனால் சேரலர் நாடு அவர்களால் கேரள நாடாக கூறப்படும் நிலை உருவானது.